ஓம் நமச்சிவாய. எச்சம் அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன். அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனது அமுதே. செச்சை மலர்புரை மேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மன்னி யானாகி நின்றானே. எங்கள் சிவபெருமானே, அருமையான மருந்தானவனே, என்னுடைய அமுதமானவனே, வெச்சி மலர் போலும் சிவந்த திருமேனியுடையவனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்றவனே, உறுதியாக என் உள்ளத்தில் நிலை பெற்று அத்துவிதமாய் என்னோடு கலந்து யானாகி நின்றவனே, எங்கள் பாசத்தை நீக்குபவனே, எனக்குரிய வினை மிச்சத்தை யான் அறிவேன். இனி எனக்கு வரக்கூடிய வினை மூட்டைகளை அறிய மாட்டேன். இது என்ன வியப்பு! திருச்சிற்றம்பலம்.